நம்ம யாரு அவன் காது கிழியட்டும் உறக்க கூறு.
அன்பு சொந்தங்களே, உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். பரபரப்பாக இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்க சகோதரர்களே, 5 மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சதுனால இந்த வீடியோ நம்ம 2 மணிக்கே போட்டுடலாம் அப்படின்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். சகோதரர்களே, இந்த செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி மதுரை உயர் நீதிமன்றத்திலேருந்து நீதியரசர் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. 32 பக்கம் இருக்குங்க. இந்த Raahath, மர்ஜிக் எல்லா நிறுவனத்திலும் இது மாதிரி ஏமாற்றப்பட்டவங்க எத்தனை பேர், அவங்க எப்படி எப்படிலாம் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்றத கடந்த முறை நான் வாய்மொழியாக சொன்னேன். இந்த முறை அந்த ஆர்டரே நம்ம கைக்கு வந்திருக்கு. சகோதரர்கள் நமக்கு எடுத்து PDF அனுப்பியிருக்காங்க. அதை நமது வழக்கறிஞர் கூட வச்சு டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு கொடுப்போம். இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க 10 வருஷம் ஆட்சி நடத்தின மோடி bjp ஆட்சி, அதனால் எண்ணற்ற துயரங்கள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்தியா முழுவதுமே ஒரு துயரம் அப்படித்தானே எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு விற்ற பெட்ரோல் விலை எவ்வளவு, இன்னைக்கு விலை எவ்வளவு, கேஸ் எவ்வளவு, இப்படின்னு ஒரு பெரிய கதையை சொல்லிட்டு போகலாம். பெரிய அடுக்கடுக்காக பட்டியல் போட்டும் போகலாம். அப்படித்தானே. நம்ம அந்த விஷயத்துக்கு போக வேண்டாங்க. இந்த விஷயம் யாருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்க எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும். புரியும்படி சொன்னால் எல்லா இஸ்லாமியரும் கொண்டு போகணும். இன்னும் சொல்ல போனாக்கா இந்த Raahath, மர்ஜிக், ஃபரீனா, அமத் டிராவல்ஸ் இந்த இஸ்லாமியருக்கு எடுத்து போய் கண்டிப்பாக சேர்த்துருங்க. ஏன்னு சொன்னால் சில இப்லீஸ், பொதுவாக கட்டிமேடு இப்லீஸ் மாதிரி ஆட்கள் சேர்ந்து மக்களை வந்து குழப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை பற்றி நம்ம விரிவாக நம்ம பின்னாடி பேசுவோம். அதுக்கு முன்னாடி பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் சிக்கல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல யூபியில் நம்ம ஆதித்யநாத் ஆரம்பிக்கிறாரு. வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையை சாயந்தரம் 5 மணிக்கு நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்கிறார். மக்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. 3 பள்ளிவாசலில் எரிக்கப்பட்டது எத்தனை பேருக்கு தெரியுங்க? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதை இந்துத்துவ நாடாக நாங்கள் மாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்வோம் அப்படின்னு ஒரு செய்தியும் சமூக ஆர்வலர்களால் பேசப்படுது. இதுக்கப்புறம் தேர்தலே கிடையாது, இதுதாங்க தேர்தல். இதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டு போகிற கடைசி தேர்தல் இதாக தான் இருக்கணும். நீங்கள் யாருக்கு வேணால் போட்டாலும் நீங்கள் போடக்கூடிய இறுதி ஓட்டு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சமூக ஆர்வலரால் பேசப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, மன்னர் ஆட்சி எப்படிங்க, எனக்கு கடைசி முறை பேசின அதே தான். மன்னர் ஆட்சி எப்படி பாகிஸ்தானில் இருக்கோ, எப்படி ஸ்ரீலங்காவில் இருக்கோ, அதே மாதிரி ஒரே ஆள் தான், A to Z இவர் தான் முடிவு பண்ணுவார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பள்ளிவாசலில் மைக் வைக்கிறதுக்கெல்லாம் ஏற்கனவே தடை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதில் பெருசாக மும்பரம் காமிக்காமல் அதை அப்படியே நமக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், CAA அமுல்படுத்திட்டாங்க, NRC NPR அமுல்படுத்துவாங்க, தொடர்ந்து நடக்குங்க. இது மட்டுமா, எல்லாரும் மூன்றாம் குடிமக்களாக போகக்கூடிய காலகட்டமுங்க. இதை நான் மட்டும் சொல்லலைங்க, நான் சில வீடியோக்கள் இங்கே போட்டு காமிக்கிறேன். எல்லா வீடியோக்களும் நீங்கள் பாருங்கள். யாருக்கு ஓட்டு போடணும் நீங்களே முடிவு எடுத்துங்க. இதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை.
இந்த தேர்தலில் நம்முடைய ஓட்டு, ஒரு ஓட்டு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஒரு ஓட்டு தான் வெற்றி தோல்வியை தீர்மானி. ஒரு ஓட்டு நீங்க போடலன்னு சொன்னால் அதுவே வேற ஒருத்தருடைய ஓட்டாக மாறிவிடும். என் ஓட்டு நான் யாருக்கும் போடல அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னு சொன்னால் அது உண்மையில என்ன தெரியுமா? அது எதிரிக்கு போட்ட ஓட்டு. அதுவும் இஸ்லாமிய பெண்கள் தான் ஓட்டுகளே போடுவதில்லை. 60,000 பேர் இந்த ஏரியாவில் பெண்கள் இருக்கிறாங்கன்னா இஸ்லாமிய பெண்களுடைய ஓட்டு 30,000 ஓட்டு கூட வருவதில்லை. மற்ற சமுதாயம் எல்லாம் ஓட்டு போடுறாங்க. இவங்க பேசாம வீட்டுல இருந்துகிட்டு அல்லாஹ் அந்த கொடுமையை பாத்தீங்கன்னா அப்போ 30,000 ஓட்டுகள் வீணா போகிறது. யோசிச்சு பாருங்க, இஸ்லாமிய பெண்களுடைய ஓட்டுகள் என்பது போடாதனுடைய விளைவு. அல்லா இடத்துல நீங்க துவா செய்யுங்கன்னா தப்லீக் ஜமாத்துக்கும் மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம்? தப்லீக் ஜமாத் என்ன செய்வாங்க? ஒண்ணுமே எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் நீ பாத்துக்கன்னு சொன்னா அல்லாஹ் பாக்குறது யார் மூலியமாக பார்ப்பான்? ரசூலுல்லாஹ் எதற்கு போருக்கு போனாங்க? உஹது போரு, பத்ர் போரு, ஹந்தக் போருன்னு ஏராளமான போர்கள் போனாங்க. அல்லாஹ் நீ எதிரியை பாத்துக்கிட்டு பேசாம வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே? யோசிச்சு பாருங்க.
தமிழ்நாடு மாநில ஜமாத் உலமா சபையும் தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய கூட்டமைப்பும் இணைந்து பல நாட்கள் மஷ்வரா செய்து எடுக்கப்பட்ட ரொம்ப தீர்க்கமான முடிவு. வேறு எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தாலும் அது bjpக்கு மறைமுகமாக துணை போகக்கூடிய வாக்குகளாகத்தான் இருக்க முடியும். மற்ற கண்ணிலே தென்படுகின்ற உதிரி கட்சிகளுக்கு வாக்களித்து தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை நீங்கள் வீணாக்கிவிட வேண்டாம். அல்லது இவர் முஸ்லீமோ அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு வாக்களிப்பீர்களானால் அந்த வாக்கு bjpக்கு தான் சாதகமாக முடியும் என்பதை நான் உங்களுக்கு மிக எச்சரிக்கையாகவும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எவ்வளவு பாதிப்புகளை இந்த சமூகம் அடைந்திருக்கிறது, எவ்வளவு பிரச்சனைகளை இந்த சமூகம் அடைந்திருக்கிறது. அந்த பாதிப்புகளுக்கான தீர்வை இந்த சமூகத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. பாசிசத்தை தோற்கடிக்க வேண்டிய சில தருணம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எப்ப நோய் நிவாரணத்தை தேட வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் நோய் நிவாரணத்தை தேட நாம் மறந்துவிட்டால் அதை விட சமுதாயத்திற்கு இழைக்கப்படுகிற அநீதி வேற இருக்க முடியுமா? அதை விட வேற என்ன வேலை நமக்கு? 1000 போராட்டங்களை நாம் சந்தித்ததை விட அந்த ஒரு நாளில் நாம் செலுத்துகிற அந்த வாக்குதான் இந்த சமூகத்திற்கு செய்கிற மிகப்பெரிய சேவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அதற்கான நாள், அகலாக்குக்காக வேண்டி நாம் கடமையாற்ற வேண்டிய நாள், வெகுளுக்காக வேண்டி கடமையாற்ற வேண்டிய நாள், சிஏ போராட்டத்திற்காக வேண்டி கடமையாற்ற வேண்டிய நாள். தேர்தல் நேரத்துல நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இது மாநில அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அல்ல. மாநில அரசுக்கு சட்டமன்ற தேர்தல், இது எங்க மத்திய அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். அங்கே யார் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்வதற்கான தேர்தல். அப்ப பாசிசம் தோற்கடிக்கப்படுவதற்கான வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும்.
இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தேர்தலின் போது, வாக்குப்பதிவின் போது 100 விழுக்காடு முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் வாக்களிக்க வர வேண்டும்.
2024 தேர்தல் மிகவும் ஆபத்தான ஒரு கட்டத்தில் நாம் சந்திக்கிற தேர்தல். வாழ்வா சாவா என்கிற ஒரு போராட்டத்தை சந்திக்கிற ஒரு தேர்தல். மீண்டும் தப்பி தவறி bjp ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை, இந்த நாட்டு மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். சனாதன தர்மத்தை, வர்ணாசிரம தர்மத்தை, மனு தர்மத்தை அவர்கள் மீண்டும் அரசமைப்பு சட்டம் என்று பிரகடனப்படுத்துவார்கள். அதிபராட்சி முறையை கொண்டு வந்து விடுவார்கள். தேர்தல் மீண்டும் வராது. ஆபத்தான தேர்தல். இஸ்லாமிய ஆண்கள் வாக்களிப்பதை போல பெண்கள் வாக்களிக்க வருவதில்லை என்கிற நிலை இருக்கிறது. தயவு கூர்ந்து ஒரு தோழமையோடு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். கிறிஸ்தவர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன். தேர்தலில் 100 விழுக்காடு ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும், வெளிநாடுகளில் இருக்கிற அனைவரும் தேர்தலின் போது ஊருக்கு வர வேண்டும். உண்மையிலேயே நீங்க மோடியை ஆட்சியிலிருந்து விரட்ட விரும்பினால் ஒருவர் கூட தேர்தலின் போது வெளிநாட்டில் இருக்கக்கூடாது, ஒருவரும் வீட்டிலே தங்கக்கூடாது. 100 விழுக்காடு வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி வெற்றி பெறும். எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே சகோதரர்களே, வீடியோ பார்த்துட்டீங்களா? எல்லாருமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன்றது அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்கள் ஓட்டு எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ முக்கிய தரம் வாய்ந்தது. இன்றைக்கி தங்கம் விலையை விட வைர விலையை விட மிக மதிப்பற்றது உங்கள் ஓட்டு. வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்மணியும் எல்லாரும் ஓட்டு போய் போடுங்க. யாரெல்லாம் ஓட்டு போட நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே bjpக்கு ஓட்டு போடுறதா தாங்க எடுத்துக்கொள்ளப்படும். ஓகேங்களா? என்ன சொல்கிறீங்க? ஓ, அதுவா அந்த கட்டிமடி இப்லீஸை பற்றி பேசணுங்களா? Okay okay. என்னன்னா இந்த கட்டிமடி இப்லீஸ் ஒன்று இருக்குது. பெருசாக சொல்லணும்னா அவரை பற்றி தெளிவாக சொல்லணும்னாக்கா, இந்த ரிவா குரூப்னு ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு மக்கள் நிறைய பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு குரூப் நடத்திட்டு இருக்கார்ல, அவங்க மூலியமாக அவர் வந்து ஒவ்வொரு ஆளும் 25 25,000 பணம் கொடுங்க, 5 லட்ச ரூபா பணம் கொடுங்க, நான் தேர்தல் நிற்க போகிறேன்னு சொன்னார். கடைசி முறை என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நான் 2 தொகுதியில் நிற்க போகிறேங்க, அதனால இங்கே 25,000 அங்கே 25,000 செலவு பண்ணுறது, அங்கே ஒரு 5 லட்சம் இங்கே 5 லட்சம், மொத்தம் 10 லட்சம் ஒரு 50,000 கேட்டாருங்க. ஆனால் இன்னொரு தொகுதியில் யாரும் நின்னாங்களா பார்த்தீங்கன்னா நிற்கலைங்க, ஒரு ஆள் தாங்க நிற்கிறாங்க. அது கூட யாரும் நிற்க போகிறோன்னு புத்திசாலித்தனமாக சொன்னார். இவர் நிற்க போகிறேன்னு ஓப்பனாக சொல்ல வேண்டியதானுங்க. ஆனால் அவர் அப்படி சொல்லாமல் யாரும் நிற்க வைக்க போகிறேன்னு சொன்னாங்க. கடைசியில் இவரே நின்னார். சரி, இன்னொரு தொகுதியில் யாரா நின்னாங்கன்னு பார்த்தாங்கனாக்கா யாருமே இல்லைங்க. இவரை பற்றி எல்லாம் தெரிஞ்சு ஓடி போய் ஒழிச்சிட்டாங்க அப்படி தான் சொன்னேன். அவ்வளோ உண்மையாக இல்லை, வாயை திறந்தால் உண்மையை தவிர இவர் எதுவுமே பேச மாட்டாருங்க. பர்ஃபெக்டாக உண்மையை மட்டும்தான் பேசுவார். எந்த பெண்கள்ட்டையும் ரொம்ப கண்ணியமாக பேசுவார். நீங்கள் எல்லாம் ஆடியோலாம் கேட்டிருப்பீங்களே, கண்ணியமான மனுஷங்க. இவர் ஒரு சின்னத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ தேர்தல் நிற்கிறாருங்க. என்ன சொல்லி ஆரம்பத்தில் இவர் வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, Raahath, மர்ஜிக், அந்த நிறுவனம் இந்த நிறுவனம், சில்க் நிறுவனம், ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் நிறுவனம், இவங்க எல்லாத்தையும் பிரச்சனை நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் அந்த பக்கம் எங்கேயுமே இவருக்கு இவரை பற்றி பேசவே மாட்டுறாங்க, சப்போர்ட்டும் பண்ண மாட்டுறாங்க. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வேறு ஒரு தந்திரத்தை கையாளுறாரு. இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க பிரச்சனைலாம் சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன், என்னை ஜெயிக்க வைங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்லாம் இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இவர் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் டிபியில் வைங்க, வாட்ஸ்அப் டிபியில் வைங்கன்னா. எனக்கு தெரிஞ்ச அந்த குரூப்பில் பார்த்த ஒரு 3 பேர் தாங்க வச்சுருக்காங்கன்னு. உன்னை மனுஷனா கூட யாரும் மதிக்கலன்றத உனக்கு தெரியும், ஆனால் நீ தெரியாத மாதிரியே வெளில வந்து காட்டிக்கிற, அப்படி தானே? சகோதரிலே புரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் இந்த இப்லீஸ் சின்னத்துக்கு ஓட்டு போடுறீங்களோ நீங்கள் எல்லாம் bjpக்கு சாதகமாக ஓட்டு போடுறதா அர்த்தங்க அப்படின்னு நான் சொல்லுங்க. நீங்கள் மேலே வந்து எல்லா வீடியோவும் கேட்டிருப்பீங்க. இந்த நாட்டில் நீங்கள் ஒழுங்காக இஸ்லாமியராக வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி குடிமக்களாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னாக்கா, இது மாதிரி ஆட்கள்லாம் ஓட்டு போட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் bjpக்கு சாதகமாக ஓட்டு போடுறீங்க அப்படின்றதாங்க அர்த்தம். அப்போ யாருக்கு நீங்கள் ஓட்டு போட நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மேலே பேசினவங்க எல்லாருமே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க, அப்படி தானாங்க. அதனால் நீங்கள் ஒரு முடிவு எடுங்க, இவன் வந்து ஒரு பொய்யன் அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவன் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. மக்களை நீங்கள் தெளிவான முறையில் சிந்திச்சு செயல்படுங்க. இங்கே மட்டும் இல்லை சகோதரர்களே, எல்லா தொகுதியிலையும் இது மாதிரி ஓட்டை பிரிக்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ரொம்ப தெளிவான முறையில் இருந்துக்குங்க. நாம் எப்படி இந்த நாட்டில் வாழ்வது, ஒழுங்கா நீங்கள் பள்ளிவாசலுக்கு போக முடியாது. ஆனால் இந்த கட்டிமேடு இப்லீஸ் வந்து சில ஆதாரத்தெல்லாம் எடுத்து வைக்கிறார். நமக்கு இந்த திமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சு, என்ன நடக்கலை அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாங்க, இந்த இப்லீஸ் கேட்குறது மிக சிறப்புங்க. நம்ம அதை கொஞ்சம் உள்ளே போய் ஆராய்ஞ்சு பார்த்துருவோமே. இப்போ எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறாரு, கன்னியாகுமரி பெரிய பிரச்சனை நடந்துச்சு, முஸ்லீம்களை அடிச்சுட்டாங்க, இந்த திமுக கண்டுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த coimbatore இல் ஒரு இஸ்லாமியர் நின்று இருந்தார். நடந்து போகும்போது ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொன்னாங்களாம், அவர் சொல்லலையா. அவர் வீடு பூந்து அடிச்சுட்டாங்க. இவர் புகார் கொடுத்துக்கிறாரு. புகார் கொடுத்தா இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா அவர் மேலேயே எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. நான் இப்பயும் சொல்கிறேங்க, திமுக உத்தமர் அல்ல, இந்த திமுக கட்சி உத்தமன் இல்லை. நம்மளை முதல் முதல்ல தீவிரவாதின்னு சொன்னதே இந்த கலைஞர் தாங்க, எல்லாருக்கும் தெரியுங்க, நான் இல்லைன்னு மறுக்கலைங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கிற எல்லாருமே திட்டு பையன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். coimbatore ஐ வந்து வச்சு பேசுகிறார். அங்கே வந்து இஸ்லாமியர் 12 பேரை வந்து போலீஸாரை சுட்டு கொண்டுட்டாங்க. சுட்டு கொண்ட அதிகாரிக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்தாரு அப்படின்னு பேசினாருங்க. ஐயா, நான் இப்பயும் சொல்கிறேன், திமுக வந்து சிறந்தவர் இல்லை, இஸ்லாமியர் பாதுகாவலர் இல்லை, எனக்கு நல்லா தெரியும். இங்கே அங்கங்கே ஒரு செய்தி நடக்குதுங்க. ஆனால் குஜராத்தில் 2000 பேரை ரயிலில் வச்சு கொன்னான், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, அதிகம் பாதிக்கப்படுறாங்க. அங்கே 2000 3000 பேர் கொல்லப்படுறது சரியா, இங்கே 10 பேர் கொல்லப்படுறது சரியா அப்படின்னு பார்த்தா நம்ம எப்படி முடிவு எடுக்கணும்னாக்கா, இவனும் கொலைக்காரன் இவனும் கொலைக்காரன், கம்மியாக எவன் கொலை பண்ணான் அப்படிதான் நமக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதே தான் அனைத்து இஸ்லாமிய சமுதாயம் பார்க்கப்படுது. இங்கே கொஞ்சமாக நடக்குது, வெளி மாநிலங்களும் அதிகமாக நடக்குது. அப்படின்னும் போது எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா உடச்சி பேச வேண்டியதாக இருக்கு. சில பேர் சொல்கிறாங்களே, நீங்கள் அதெல்லாம் பேச மாட்டீங்களே, இதெல்லாம் பேச மாட்டீங்களேன்னா வேறு வழி இல்லை, உடச்சி தான் பேசி ஆகணுங்க. நமக்கு வெளி மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ஓரளவுக்கு நம்ம பாதுகாப்பான அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. நன்றி சகோதரர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.
நம்ம யாரு அவன் காது கிழியட்டும் உறக்க கூறு.